அடிப்படை ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா 9 கிரகங்களுடைய காரகத்துவத்தை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இந்த 9 கிரகங்களுடைய ஒரு எந்த கிரகம் எந்த உறவை குறிக்கும், அதே மாதிரி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அந்த உறவு சாதகமா பாதகமான்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், நமக்கு இப்போ என்ன தசாபத்தி நடக்குது, நம்ம எந்த மாதிரி செயல்பட்டால் வெற்றிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரக ரீதியான காரகத்துவங்கள் அந்த உறவு முறையாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், அகம் புறம் சார்ந்த விஷயங்களை தெளிவாக நம்ம கிரக ரீதியாக தெரிஞ்சுக்கும் போது இன்னும் கூடுதலான நம்ம செயல்பாடுகள் எந்தெந்த மாதிரி நம்ம சாதகமாக பாதகமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது. அப்போது இந்த அடிப்படை ஜோதிடத்தில் ஒவ்வொன்றும் தனித்தனி கேட்டகரி ரீதியாக தெளிவாக இந்த கிளாஸ்ல கிடைக்கும் அப்படின்றது. 2 மாதம் கோர்ஸுங்க இது. இந்த மாதத்தில் 2வது மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்குது. வாரத்தில் 3 நாள். அப்போ கிரக ரீதியான காரக தத்துவம் முழுசாக இந்த கிளாஸ்ல கிடைச்சிரும். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிற நபர்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி.